நீங்க உங்க சின்ன பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறீங்க. ஒரு சமூகத்தை முன்னாடி நின்று சுட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இங்க இளைஞர்கள் நிக்கணும் முன்னாடி, ஒரு சமூகத்துடைய பலசாலிகள் நிக்கணும், தட்டி கேட்கணும், பேஸ்புக்ல போகணும். யாருடா மானம் கெட்டவர்களே, நீங்க எங்களை பத்தி பேசவா? எப்படிப்பட்ட ஜாதி தெரியுமா? எப்படி எங்க இளைஞன் பேசுவான்? அவன் நாக்கு கடியில உண்டாச்சே, அவனை போட்டு ஏமாத்தியாச்சே, அவனை வலைக்குள்ள போட்டாச்சு. இளைஞர்கள் பேச மாட்டார்கள் என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருந்தார் பெரியவர்களே. நீங்கள் இதுக்கு ஜவாபு சொல்லி ஆகணும். ஏன் சொல்லணும் தெரியுமா? சாதாரண இதுக்கு முன்னாடி மையவாடிகள் அடக்கம் செய்யப்பட்ட எங்கள் முன்னோர்கள் பெரிய தியாகத்தோட போனார்கள். ஊருக்கு பாதுகாப்பு வளாகம் போட்டார்கள், எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள், ஊர்களில் எப்படி இருக்கணும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நான் எல்லா அவர்கள் செய்தது சரி என்று சொல்லவில்லை, அவர்கள் செய்த சரியையும் சொல்லி காட்டணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்றா இதை நல்ல கவனமா புரிங்க. எங்க பிரச்சனை தொடங்குது என்று பார்த்தீங்கன்னா, ஈமான் தூக்கப்படுது. இங்கதான் பிரச்சனை. இளைஞர்கள்ட்ட போய் அல்லாஹ்வை நம்புங்கடா, நம்ம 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 நம்புறோம் அப்படின்னு மறுமையினால அதெல்லாம் வரும் வரும். வெறும் வாய் நாவு மட்டும் அசையுது. நிஜமான ஈமான் சொல்லி கொடுத்தீங்களா? நிஜமா அல்லாஹ் என்ன எப்படி நம்புன்னு சொல்லி கொடுத்தீங்களா? இப்ராஹிம் நபி எப்படி அல்லாஹ்வை நம்பினார்னு சொல்லி கொடுத்தீங்களா? இல்ல. மதரசாக்கு போனா அங்க கூட அந்த பாடம் இல்ல. குள்ள ஓதுதா ஓதலையா தெரியல. ஏண்டா இதுக்கு முன்னாடி பத்து புள்ள பதினஞ்சு புள்ள ஆறு மணி ஆனா படியில உட்கார்ந்து வாப்பா உமா மசூரா, பதினஞ்சு புள்ளைக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கிறது, என்ன பண்றது, இருக்கிறது ரெண்டு. இப்ப மசூரா பண்ண நேரம் இல்லை. இவங்க வந்தா ராத்திரி இவர் பட தீவில இருப்பாங்க பெண்கள். அவர் ஊரெல்லாம் சுத்தி மேஞ்சி பத்தரை மணிக்கு வீட்டுக்கு வருவார். எல்லாம் காலியாச்சு. இஸ்லாமிய வாழ்க்கை வீட்டுல இல்ல. குழந்தை என்ன ஓதிச்சு, என்ன படிச்சிச்சு, என்ன படிப்பிக்கணும் அது இல்ல. இஸ்லாம் எல்லாம் தேவையா? மகரமச்சம் எல்லாம் அவ்வளவு முக்கியமா? அதெல்லாம் அவ்வளவு தேவைதானா கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நசீபாக்கினால் என்னால் முடியுமான அளவுக்கு நான் ஒன்றை புரிய வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வல்லாஹி பண்ணி சொல்கிறேன், உங்க குழந்தைகள் பெண் பிள்ளைகளுக்கு நஞ்ச ஊற்றார்கள் இந்த படம். எனக்கு நேரம் இருந்தால் வல்லாஹி நான் நிரூபிப்பேன் அதை இன்ஷா அல்லாஹ். அது எப்படி நஞ்சு ஊத்தி ஏன் இவ்வளவு டிவோர்ஸ், ஏன் முஸ்லிம் பெண்கள் இவ்வளவு சீரழிகிறார்கள், என்ன நடக்குது என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லி காட்டுகிறேன். முதலிலே ஈமான், ஃபர்ஸ்ட் ஈமானை இழந்திருக்கிறாங்களா? இந்த ஈமான முதல் விஷயம் எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க? ஷைத்தான் சும்மா விட மாட்டான், கிண்டிட்டே இருப்பான். என்ன பண்றான் தெரியுமா? பாடசாலையிலிருந்து தொடங்குறான். ஒரு தாயின் தகப்பனும் அன்றைக்கு போராடாத விட இன்றைக்கு போராடணும். ஏன் போராடணும் தெரியுமா?
அல்லாஹ் இருக்கிறான்னு நீங்க முதல்ல சொல்லி கொடுத்திருப்பீங்க. அவன் அதே பார்த்திருப்பான், ஓ அல்லாஹ் இருக்கிறான் நம்பிடுவான். இன்றைக்கு அப்படி இல்லை, போய் புக்கை திறந்தா அல்லாஹ் இல்லைன்னு ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறான். எல்லா ஸ்கூல்லையும் எப்படி சொல்லி கொடுக்குறான்? விஞ்ஞான புத்தகத்தை திறங்க, திறந்தா அதுல பாடம் வரும், ஒரு பாடம் வரும். எப்படி கேட்பான் தெரியுமா பாடத்துல? உதாரணத்துக்கு மைக் தான் பாடம்டா, மைக்கை பத்தி பேச மாட்டான். மைக்கை கண்டுபிடித்தது யார்? இதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. நீங்க படிச்சிருப்பீங்க சின்னத்துல. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பான்டா, லைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்பான். எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட்டுக்கு ஐசிஎன்டா இதுதான், ரெசிஸ்டன்டா இதுதான், டிரான்சிஸ்டன்டா இதுதான் சொல்லி கொடுக்க மாட்டான். டெலிபோன் பாடம் வரும், விஞ்ஞான பாடம். டெலிபோனுக்குள்ள இப்படி இருக்குது ரிசீவர், அதெல்லாம் சொல்ல மாட்டான். டெலிபோனை கண்டுபிடித்தது யார்? அலெக்சாண்டர் கிராம்பல். இதான் ஃபர்ஸ்ட் பாடம். விளங்குதா? டிவி ஃபர்ஸ்ட் பாடம் என்ன? ஜான் லோகி பேர்ட், அவன் தான் கண்டுபிடிச்சான். ரேடியோ, ரேடியோல எப்படி ஸ்பீக்கர் அதெல்லாம் இல்ல. மார்க்கோனி, மார்க்கோனி எப்படி? மார்க்கோனி தான் கண்டுபிடிச்சான். எல்லாத்துலயும் என்ன பண்ணுவான்னா கண்டுபிடிப்பாளர் யாருன்னு சொல்லி கொடுப்பான். அடுத்த கொஸ்டின் வரும், என்ன கொஸ்டின்? மனுஷனை கண்டுபிடிச்சது யார்? அங்க மட்டும் மனுஷனை கண்டுபிடிச்சது யாருன்னு போட மாட்டான். விளங்குதா? குரங்கு என்ன பண்ணுவான். அப்படி கண்டுபிடிச்சது யாரு? இல்ல குரங்கு, குரங்கு. என்னடா குரங்கு? இல்ல குரங்கு தான், குரங்குல தான் வந்தான். மனுஷனை கண்டுபிடிச்சது யாரு? குரங்குல இருந்து வந்தான்னு போய் ஒரு பேச்சுக்கு கண்டுபிடிச்ச ஒருத்தன் இருக்கணுமா இல்ல குரங்கையாவது? அதை போட்டியா புக்ல? குரங்கை கண்டுபிடித்த வந்தான், யானையை கண்டுபிடிச்ச வந்தான். எதை போடுறான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். மக்கனையை கண்டுபிடிச்சது யாரு? யாரு இந்த மக்கனை கண்டுபிடிச்சது யாரு? நீ மேலே கீழே பாப்பீங்க. அதே என்ன கடலுக்குள்ள இருந்து இழுத்து எடுத்தாரு ஹாஜியாரு, வெளியே கொண்டு வரேன். மக்கனை யாரும் கண்டுபிடிக்கல. அமெரிக்கா கண்டுபிடிச்சது யாரு? கொலம்பஸ். அதை மட்டும் இழுத்து எடுத்தானோ? அமெரிக்காவை கண்டுபிடிச்சதுக்கு ஒரு ஆள் இருக்கிறானா? கொலம்பஸ் தான் கண்டுபிடிச்சானா? அடி அமெரிக்காவை கண்டுபிடிக்க கொலம்பஸ். ஒரு ரத்தத்தை கண்டுபிடிச்சது யாரு? டொயோட்டா கம்பெனியா? நிசான் கம்பெனியா? உன் கிட்னி யாரு கண்டுபிடிச்சது? ஒரு கோல ஒரு பையன் ஒழுங்கா சயின்ஸ் பாடத்தை உணர்வா படித்து கொடுத்த தேம்பி தேம்பி அழுது வருவான். ஒழுங்கா இறைவனை கண்டுபிடிப்பான். அவன் சஜிதாவில் கீழே விழுவான். திட்டமிட்டு சைத்தான் அதுக்குள்ள நுழைஞ்சு என்ன சொன்னான் தெரியுமா? எல்லா விஞ்ஞான பாடத்துக்கு முன்னாடி கண்டுபிடிப்பாளரை பத்தி பேசுவான். இவர் தான் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிப்பாளரையும் தாண்டி போன் பேசுறோம், ஹலோன்னு பேசும். கண்டுபிடிச்சது யாரு? Graham Bell. விளங்குச்சா? அதனால போனுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு பெல்னு பேர் வச்சாச்சு. பெல் பெல் தான் சொல்லுவான். பெல் எப்படி வந்துச்சுன்னா அவன் பேர் பெல், அதனால இது பெல்லா போச்சு. இப்ப போனாச்சா? ஏன் ஹலோன்னு சொல்றீங்க? இன்றைக்கு யோசிச்சு பாத்தீங்களா? இங்கிலீஷ் வார்த்தையில ஒருத்தர் கூப்பிடுறது ஹலோண்டா இல்ல, டிக்ஷனரி பெரட்டுங்க. ஏன் ஹலோன்றீங்க? முதல்ல வச்சு டெஸ்டிங் பண்ணானே அந்த பக்கத்துல வச்சுட்டு அந்த பொம்பளை கல்யாணம் முடிச்ச பொம்பளை இல்ல மத்தது, அவ பேர் ஹலோ மார்கரெட்டா. விளங்குதா? இங்க இருந்து ஹலோண்டா.
அவர் பேரை தான் சொன்னான். எல்லாரும் ஹலோன்டாச்சு. ஏன் மரியாதை? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சொன்ன வார்த்தை அவர் ஃபர்ஸ்டா சொன்ன வார்த்தைக்கு இவ்வளவு மரியாதைண்டா. சுபஹானல்லாஹ். கண்டுபிடிப்பாளர் சொல்லியாச்சு. ஹலோ மார்கரிட்டா அந்த அம்மா பேர், அதை ஹலோன்னு தான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னாரு. நீனே ஹலோ சொல்லுப்பா. இப்படி எல்லாம் சொல்றீங்களேடா. இந்த கிட்னி யார் கண்டுபிடிச்சது? யார் கண்டுபிடிச்சது? இந்த ஹார்ட்டை யார் கண்டுபிடிச்சது? ஒரு பாடம் காணும். என்ன வரும்? குரங்கு குரங்கு குரங்கு. எனக்கு அதாவது எனக்கு ஒரு உஸ்தாத் இருந்தாரு, அவர் சவுதியில படிச்சவர். அவர் அவர் கதை சொன்னார். என்ன சொன்னாருண்டா, அங்க படிக்கிற நேரம் அங்கேயும் இருக்கிறாங்க இங்கிலீஷ்ல இது லெக்சர் பண்றவங்க வருவாங்க. வந்த இவருக்கு அவருக்கு வாக்குவாதம். சார் என்ன பண்ணிட்டானா, இல்லப்பா குரங்குல என்ன மனுஷன் வந்தான். இவர் சொன்னாரு, இல்ல ஆதத்துல இருந்தா மனுஷன் வந்தான். ஃபர்ஸ்ட் மேன் யாரு? ஆதம் தான். ஆதம்ல இருந்தா மனுஷன் எல்லாம் வந்தான். இல்லவே இல்லையா. விவாதம் ஓஹோன்னு போதான். இவர் சொன்னாரா நிப்பாட்டிட்டு, சார் இதுக்கு மேல பேச இயலாது, கன்க்ளூஷனுக்கு வந்துருவோம், ஒரு முடிவுக்கு வந்துருவோம். என்ன முடிவு தெரியுமா? எங்க வாப்பா ஆதம், சரியா, உங்க வாப்பா குரங்கு, முடிச்சிருவோமா? கதை முடிச்சு. நீ குரங்கு வந்ததா ஏத்துக்கோங்க. அவ்வளவு பிள்ளைகளை சிரிக்கிறவங்கதா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த குரங்கு ஆசாமிகள் குரங்குல இருந்து வந்ததா படிச்சு கொடுக்குறாங்களே. நான் கேட்கிறேன், எவனாவது கண்டானா? போட்டோ வச்சாங்களா? உலகம் உருண்டை, சரி உருண்டைன்னு கண்டுபிடிச்சிட்டான், வீடியோ பண்ணினா, எந்த காட்டுல எந்த குரங்குடா மனுஷன் ஆச்சான்? ஏதோ அதெல்லாம் யூகம். அதனால விஞ்ஞானத்துல அது நிரூபிக்கப்பட்ட உண்மை இல்லை. உங்க பிள்ளையோட ஈமான் ஆட்டம் காணப்படுகிற நேரம் நீங்க உட்கார வச்சு அல்லாண்டா யாருன்னு சொல்லி கொடுத்தீங்களா? அவனை பிடிச்சி இல்லப்பா நாஸ்திகனாக்கி பாடசாலை சிலபஸ் வர்ற நேரம், பல்கலைக்கழகம் போன நிறைய இளைஞர்கள் வெளியே வர்ற நேரம் ஈமானோட தாடியோட வர்றாங்களா? வேற ஒரு பொம்பளைய முடிச்சிட்டு வராங்களா அந்நிய மதத்துல? எத்தனை பேர் பெரிய பெரிய துறையில உள்ளவங்களுக்கு இறை நம்பிக்கை எடுத்து தகர தகரம் இதாக்குறான், ஒண்ணுமில்லாமல் ஆக்குறான். இப்ப பிஞ்சு மனசுல கொடுங்க, அல்லாஹ்வை பத்திய நம்பிக்கை இருக்கு பாருங்க. இதைத்தான் உலகத்தில் உள்ள அறிவுபூர்வமான நம்பிக்கை. இதை விட்டோன்னு வைங்க, ஆகப்பெரிய முட்டாள்தனம். எப்படி சொல்லுவான் தெரியுமா? கண்டியா? ஃபர்ஸ்ட் கேள்வி, நாங்கெல்லாம் படிக்க போகல, என்ன கேட்பாங்க? அல்லாஹ் கண்டியா? எப்படி நம்புறீங்க? இப்படித்தான் நான் சைக்காலஜியை படிக்க ஆரம்பிச்சேன். ஏன் படிக்க ஆரம்பிச்சேன்டா, என்னுடைய நண்பர்கள் புத்த மத சகோதரர்கள் புனருற்பத்தி என்பார்கள், ப்ரீ பர்த் அண்ட் ரீபர்த், மறுபிறவி. மறுபிறவி இருக்கு தெரியுமா? அப்ப ஐடிஎன்ல ரூபானி ஐடிஎன் தான் இருந்துச்சு. அப்ப ஐடிஎன்ல என்ன பண்ணுவான்டா, ஹிப்னோடைஸ் அப்படியே கொண்டு போய் மயக்கி ஆழ்மன அறிவுகளை கொண்டு போய், இதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் இவர் எப்ப பிறந்தார், எங்க பிறந்தார், எப்படி செத்து போனார், எல்லாம் வீடியோ பண்ணி காட்டுவான். எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை. இப்படி கேள்வி கேட்கிறான், அல்லாஹ் எங்கன்னு கேட்கிறான். அப்பதான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தேட ஆரம்பிக்கும். படிக்கிறதுக்குரிய உணர்வை தர்றான். படிக்க ஆரம்பிக்கிறோம், தொடர்ந்து தேடுறோம், புத்தகம் புத்தகமா வாசிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அப்ப வர்றோம் ஒரு முடிவுக்கு, இதை விட உண்மையான மார்க்கம் எதுவுமே இல்லை, இதுதான் உண்மையான மார்க்கம் என்பதை அல்லாஹ் எப்படி தெளிவுபடுத்துறான் தெரியுமா? ஃபித்னாவை கொண்டு வந்து போட்டாங்க. போட்ட ஃபித்னாக்கு ஆன்சர் இல்ல. வல்லாஹி சொல்றேன், அப்ப போய் எங்க ஸ்கூல் முன்னாடி பள்ளி இருக்கும், ஜும்மால போய் உட்கார்ந்தா வல்லாஹி எனக்கு டவுட் வரும், இது உண்மையான மார்க்கமா? அவ்வளவு கப்சா இதெல்லாம் நடக்குமா? இப்படி பாய்வாங்களா? இப்படி பரப்பானா மனுஷன்? ஜும்மால ஏறினாலே இப்படி எல்லாம் வர்ற நேரம் இஸ்லாம் பொய் என்று ஒரு கட்டத்தில் நினைத்தோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுடைய ஹிதாயத்தை அல்லாஹ் இறக்கினான். அல்ஹம்துலில்லாஹ் இதுதான் நேர்வழி என்று காட்டினான். இல்லை இளைஞர்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு போறார்கள் என்றால் எது இஸ்லாம் என்று சொல்லி பாருங்கள். இந்த மக்கொன்னை இப்படி நீங்க பார்க்க மாட்டீங்க. மாஷா அல்லாஹ் இதுக்கு விடிவு கிடைக்க ஆரம்பிக்கும். மிகவும் அற்புதமான ஒரு ஊரா நீங்க பாப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன பதில் என்ன கேட்பாங்க தெரியுமா? முதல் கேள்வி கண்டீங்களான்னு கேட்பாங்க. ஓ, கண்டாதான் நம்புறதா? இதான் கொஸ்டின். கண்டியா அல்லாஹ்வ? யாராவது பார்த்தாங்களா? பேசுனீங்களா அல்லாஹ்வோட? ஏன்பா சண்டை பிடிக்கிறானே, ரத்தம் அடிக்கிறானே, உங்க அல்லாஹ் வரமாட்டானா? அல்லாஹ் இதுதான் விரும்புறானா? ஒருத்தனை குத்திட்டு போறானே, ஒரு குழந்தை ஐசியூல துடிக்குதே, எங்கப்பா உங்க அல்லாஹ் வரமாட்டானா? கேள்வியை கேட்டா, ஆமா அல்லாஹ் அப்படி செய்வானா? குழந்தை துடிக்குதே, உம்மா அழுகுறாங்களே, கடலுக்கு மூளை சாகுறானே, இப்படிலாம் அல்லாஹ் செய்வானா? இவனுக்குள்ள ஆட்டம் காணுது. பதில் கொடுத்தீங்களா? என்ன பதில்? என்ன பதில் வந்துச்சு? பழங்காலத்து பொய்யான கதை. அதை ஏறி முழு பேரை தூங்க வச்சாச்சா? ஜும்மா முடிஞ்சு போங்க போங்க. ஒவ்வொரு வெள்ளி வாங்க வாங்க தூங்கிட்டு போங்க. எவ்வளவு பொய் சொல்லணுமோ அவ்வளவு சொல்றோம். இப்படித்தானே இளைஞர்களை எல்லாம் ஓட விட்டீர்கள். இப்படித்தானே இளைஞர்கள் போனார்கள். நேர்மையாக நியாயமாக சிந்தியுங்கள். நான் தாக்குவதற்கு பேசவில்லை. பிழை இருந்தால் சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய எவ்வளவு பரக்கத்தான எப்படிப்பட்ட சமுதாயம். எந்த சமுதாயத்துக்கு மாநாட்டு நடத்த இயலாது. ஹேண்ட்பில் இல்ல, ஒன்று இல்ல. வெள்ளிக்கிழமை வந்த அம்பிட்டு பேரும் பசருல் பயம் கடையை பூட்டிட்டு எல்லாரும் வந்துருவா பள்ளிக்கு. வந்தவனை அள வச்சீங்களா? அல்லான்னு சொல்லி கொடுத்தீங்களா? எப்படி படைச்சான்னு சொன்னீங்களா? என் கிட்னி அப்படி எங்கிறது சொன்னீங்களா? குர்ஆனை ஓதி காட்டினீங்களா? அதில் உள்ள அதிசயத்தை சொல்லி காட்டினீர்களா? இளைஞர்கள் மாறி இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி கேட்கிறேன், இந்த லைட்டை கண்டுபிடிச்ச எனக்கு தெரியாது.
யாரு ஊரு பேர் தெரியாது. நான் சொல்ல என்ன சொல்லலாம், லைட்டை கண்டுபிடிச்ச இது வேணாம் விடுங்க. நான் ஒரு ஹோட்டலுக்கு போறேன், ஃப்ரைட் ரைஸ் கொண்டாந்து வைக்கிறான், உள்ளுக்குள்ளதான் கிச்சன்ல இருக்குது. நான் ஃப்ரைட் ரைஸை பார்த்துட்டு சொல்றேன், இது இப்பொழுது உருவாக்கப்பட்ட அதிசயம். இந்த ஃப்ரைட் ரைஸை யாரும் சமைக்கவில்லை. என்னோட பக்கத்துல உள்ளவன் என்ன சொல்லுவான், முட்டாள், இதை ஒத்த என்ன பண்ணிருக்கிறான், சமைச்சிருக்கிறான். இல்லை காணவில்லையே, காணாவிட்டால் சும்மா நடந்துச்சு. அதான் முடிவு. காணலண்டா சும்மா நடந்துச்சா? இந்த மைக்க செஞ்சவன நான் காணல, சும்மா வந்துச்சா? ஒன்று சொல்லலாம், நான் காணல, செஞ்சவன் புத்திசாலி, செஞ்சவன் குரங்கு இல்லை புத்திசாலி. ஏண்டா இதை செய்யறதுக்கு அவனுக்கு எவ்வளவு அறிவு வேணும், இந்த லைட்டை செய்யறதுக்கு அவனுக்கு எவ்வளவு அறிவு வேணும். அட இறைவனை நீ காணல, ஒரு தேத்து டீ கோப்பை அதுல போய் மாவை ஊத்தி தண்ணியை ஊத்தி வச்சிரு, உண்டாகுமா? டீ வருமா? மிக்ஸ் பண்ண ஒருத்தன் வேணுமேப்பா. இவ்வளவெல்லாம் வர்றது சும்மா வருமா? ஒரு டீ சும்மா வராது, எதுவுமே சும்மா வராது. நாங்க சும்மா வந்தோமா? உலகத்தில் ஆகப்பெரிய அதிசயம் என்ன? டொயோட்டா வண்டிக்கு உள்ளது ஜப்பான்ல போய் எடுத்துட்டு வந்துடலாம், நிஷான் வண்டி பாஸ். ரத்தத்தை செய்யறதுக்கு உலகத்துல எந்த விஞ்ஞானி கேளாது. உலகத்துல ஜெனீவா பிரபாகரன் டைம்ல ஒப்பந்தம் அடிச்சாங்களே, ஜெனீவா கடியில பெரிய ஒரு லைப்ரரி, இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர். அந்த லெப் மட்டும் இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர். அந்த லெப்பு கடையிலே நிறைய தேடுறான், மேல செய்யாததெல்லாம் கீழே இருந்து செய்யறான். செஞ்சா லெப்புல தேடி பார்க்கிறான், ஒவ்வொன்றா செய்ய பார்க்கிறான். இது வரைக்கும் எதை கண்டுபிடிக்கல தெரியுமா? ரத்தம் ஓடுது பாருங்க, இதுல என்ன கெமிக்கல்னு தெரியாது. உங்களுக்கு பெட்ரோல் வேணுமா? இப்ப கூகுள்ல சொன்னா அமெரிக்காவுக்கு புரியுதா? யூடியூப்ல போடுறீங்களா? ஹலோ பேசுறீங்களா? எல்லாம் செய்யலாம் தானே. ரத்தம் என்ன சிம்பிள் தானே, ரோஸ் வாட்டர் மாதிரி. சோப்பு கலர் எடுத்து குலுக்கி ரோஸ் வாட்டர் எடுத்து ஊத்த வேண்டியது உள்ளுக்குள்ள. சோப்பு கலர் தானே, டையை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி. என்ன சொல்றான்? உள்ள இருந்தா ஓடுது, வெளியே வந்தா கட்டி ஆகுது. உள்ளுக்குள்ள கட்டியானா நான் ரொம்ப ஆயிருவேன், இப்படி ஆயிருவேன். உள்ளுக்குள்ள கட்டி ஆகாதான். வெட்டி போட்டா ரத்தம் வெளியே கக்கிச்சுன்னு வைங்க, அந்த வெட்டுல அவ்வளவு வெளியே போச்சுன்னா ஆள் செத்து போயிருவான். வெளியே வர்ற டைம்ல கட்டி ஆயிரணும். நீ பிளாஸ்டர் போட்டா என்ன, போடாட்டி என்ன, அவ்வளவு கட்டி ஆகணும். இது செஞ்சது யாரு தெரியல, அவனுக்கு தெரியாதான். நாங்க சொல்றோம் அல்லாண்டு. அவன் என்ன பண்றான் தெரியுமா? ரத்தத்துக்கு வேற வழி இல்ல, ரத்தத்துக்கு என்ன பண்ணுவோம்? கழட்டி ரத்தத்தை நீ குடு. அவனுக்கு ரத்தம் வேணுமா? நீ ரத்தம் கொடு. ரத்தம் செய்யலாப்பா, ரத்தம் செய்யலாதா? கிட்னி செய்யலாதா உனக்கு? ஹார்ட்ட செய்யலாதா? செய்ய இயலாதன்றான். ஏன் செய்ய இயலாதான்? தெரியாதான். ரப்புல் இஸ்ஸத் எல்லாத்தையும் சொல்லி தரல. ஏன் தெரியுமா? ஒரு சிலரை வச்சிருக்கிறான். திரும்பி பாரு, பிளட் பேங்க். நீங்க எல்லாம் கொமர்ஷியல் பேங்க் பாத்தீங்க.